நான் ஆஃபீஸ் போகும்போது எல்லா குழம்புலாம் கொண்டு போக மாட்டேன். இந்த பீக்கங்காய் கடைசல், சொரக்காய் கடைசல், கத்திரிக்காய் கடைசல், இந்த வெண்டைக்காய் குழம்பு அப்படிங்கிற லிஸ்ட்டெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் கிடையாது. வெரைட்டி ரைஸ் கூட ஒரு பொரியல் இது மாதிரி தான் நான் கொண்டு போவேன். இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பிடிக்காது. கொண்டு போய் பிசைஞ்சு சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் செட் ஆகாது. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவேன். ஆனால் கதிர் அப்படி கிடையாது. எந்த மாதிரி குழம்பு எப்படி வச்சுருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் சாப்பாடு ரொம்பவே குழஞ்சி போச்சு. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. இது எப்படிப்பா எடுத்துகிட்டு போவேன், நீ கடையிலே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. அதனால் என்ன, நல்லா தானே இருக்குது, இதை போட்டு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இதெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி குழம்பெல்லாம் கொடுக்கும்போது என்னப்பா பண்ணுறது, வேறு ஏதாவது வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதெல்லாம் இது வேண்டாம், எனக்கு கூட ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு கொடு குழம்பு எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டு வந்துருவாங்க. ஸோ ஆனால் நான் அப்படி கிடையாது. இன்றைக்கி பீக்கங்காய் கடைசலும் கேரட் பொரியலும். இது என்ன காம்பினேஷன்னு கேட்கவே கூடாது. ஏதாவது ஒரு குழம்பு ஏதாவது ஒரு பொரியல் இருந்தால் சரி, நானே செஞ்சு முடிச்சிட்டேன். அவங்களுக்கு இன்றைக்கி என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடு துடைக்கிறது எப்படின்னு நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் எனக்கே எப்படி துடைக்கிறதுன்னு மறுபடியும் அவங்க எனக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ அதுக்காக கிச்சன் பக்கமே வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி கடைசல் வேலைக்கெலாம் அவங்க தான் வருவாங்க.